நான் பேர் வைக்கும்போது குப்புற படுக்கலையா, மட்ட மல்லாக்க படுத்திருந்தேனா.
iPhone SE தான் பார்த்தீங்கன்னா மலிவான சீரீஸ் ஆப்பிள் iPhones-இல். அந்த வகையில் 2022ஆம் ஆண்டில் கடைசியாக அதை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ 2025இல் வந்து மறுபடியும் ரிலீஸ் பண்ண போகிறாங்க ஆப்பிள் iPhone SE. அதை SEன்ற பேரில் வரப்போகிறதில்ல, ஆப்பிள் iPhone 16E அப்படின்ற புது பேரில் தான் வரப்போகுது. இது போன இதோட பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அதிகமாக தான் வச்சு விற்க போகிறாங்க. $70 ப்ரைஸ் அதிகமாக வச்சு விற்க போகிறாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ஓலட் ஸ்க்ரீன், பெரிய ஸ்க்ரீன் கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ் ஐடி கொடுக்க போகிறாங்க. பழைய மாடல்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஐடி இருக்காது, வெறும் finger print sensor, touch ID தான் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு பெரிய மாற்றமும் கொண்டு வர போகிறாங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா மெயின் கேமரா 48 மெகா பிக்சலும் செல்ஃபி கேமரா 12 மெகா பிக்சலும் கொடுக்க போகிறாங்க. A18 சிப்பும் கொடுக்க போகிறாங்க. இந்த மாதிரியான பல லேட்டஸ்ட்டு ஃபீச்சர்ஸை வந்து கொடுக்க போகிறாங்க. அதாவது iPhone 16இல் உள்ள சில பல ஃபீச்சர்ஸை அப்படியே இதில் கொடுக்க போகிறாங்க இந்த 16eயில். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு நினைக்கிறேன். இது.